செந்தில் மீனாவோட அம்மா அப்பாவை பார்த்து மறுபடியும் அவங்க தனி குடித்தனம் போகிறத பற்றி பேசுவார். மீனாவோட அம்மா அப்பாவுக்கு மீனா தனி குடித்தனம் போகிறதுல பயங்கர சந்தோஷம். செந்தில் அவங்க அம்மா அப்பா கிட்ட மீனா கடைசி வரைக்கும் இந்த தனி குடித்தனம் போகிறதுக்கு ஒத்துக்கவே இல்லை அப்படிங்கிறத சொல்லுவார். மீனாவோட அம்மா அப்பா, நாங்கள் மீனா கிட்ட பேசுகிறோம், அவள் தனியாக இருந்துட்டா இல்லையா அந்த வீட்டில், அதனால அங்கே கூட்டு குடும்பமாக இருக்கிறதுனால அது அவளுக்கு பிடிச்சிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நான் அவகிட்ட சாயந்தரமாக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மீனா தனி குடித்தனம் போகிறதுல ரொம்பவே சந்தோஷம்தான். குமரவேல் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. குமரவேலோட பாட்டிக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வரப்போகுது. அதை நல்லா பெருசாக கொண்டாடணும்னு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சுகன்யா அந்த நேரத்தில் அங்கே போயிட்டு மீனாவும் செந்திலும் தனி குடித்தனம் போகிறத பற்றி சொல்லுவாங்க. அதனால குமரவேலோட பாட்டி ரொம்பவே வருத்தப்படுவாங்க. குமரவேலோட அப்பா ரொம்பவே சாபம் கொடுப்பாரு. வடிவு அவர்கிட்ட சும்மா சாபம் விடாதீங்க, அந்த சாபம் நம்மளுக்கே வந்து விடிஞ்சிரும், நம்ம யாரையுமே சபிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ குமரவேலோட பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா சொல்லுமா, நல்லா மண்டையில் உரைக்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜி கதிர்கிட்ட டிரைவிங் கற்றுக்கும் போது கதிரும் ராஜியும் மீனா செந்தில் தனி குடித்தனம் போகிறத பற்றி பேசுவாங்க. ராஜி கதிர்கிட்ட, நீ என்னைக்காவது தனி குடித்தனம் போகணுன்னு நினச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. கதிர், இல்லவே இல்லை, எங்கள் அப்பா கிட்ட சண்டை போடுவேன், நிறைய சண்டை போட்டிருக்கேன், எதிர்த்து பேசுவேன், ஆனால் மனசில் ஒரு ஓரத்தில் கூட நான் தனி குடித்தனம் போகணுன்னு நினச்சதே கிடையாது அப்படின்னு சொல்வார். கடையில் பாண்டியன் கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிருப்பார். அந்த நேரத்தில் கடையில் சாமான் வாங்குறதுக்கு ஆள் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு பழனி முட்டையை கட்டிக்கிட்டு இருப்பார். அப்போ மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கட்டுறேன்னு அவங்கக்கிட்ட வாங்கிட்டு கெட்டுவாங்க. அவங்களுக்கு கெட்ட தெரியாது, ஐயோ வீராப்பா வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி கெட்டிக்கிட்டு இருப்பாங்க. சரவணனும் பக்கத்தில் நின்று முறைச்சிக்கிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் மயிலோட அப்பா அங்கே வருவார். நான் கட்டுறேன், நான் தான் முட்டையை கட்டுறதுல எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட்டு மயிலுக்கிட்டேருந்து வாங்கி ஆறு முட்டையவும் போட்டு கீழே போட்டு உடச்சிருவார். அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.